என்னக்கா சரோஜாக்கா, என்ன மீன் பிடிக்கலான்னு கூட்டி வந்தீங்க? ஆற்றுல ஒரு மீனையும் காணா, என் பக்கம் திரும்பி நிற்கிறீங்க. நான் வந்த வேஸ்ட்டு தானா? என்னக்கா ஒரு மீனோட காணோம், தண்ணி இவ்வளோ தண்ணி இருக்கு, ஒரு மீனையும் காணோம். இவகிட்ட இப்போ நம்ம என்ன சொல்றது? காலையில் 7 மணிக்கே கூட்டிகிட்டு வந்துட்டான். இப்போ ஆற்றுல மீன் இல்லைன்னு சொன்னால் கொண்டே விடுவா. எதையாச்சும் சொல்லி சமாளிப்போம். சிகப்பி கொஞ்சம் பொறு சிகப்பி, மீனெல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கும். காலையில் 7 மணி தானே ஆகுது, மீனெல்லாம் எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம பொறுமையாகத்தே இருக்கணும். பையன் இவ்வளோ பெரிய பையன் எடுத்துகிட்டு வந்திருக்கல, பையன் ஃபுல்லாக மீன் பிடிச்சிட்டு போனோம்னா கொஞ்சம் பொறுமையாகத்தே இருக்கணும். எப்படியும் ஒரு 8 மணிக்கெல்லாம் மீனெல்லாம் எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு அப்படியே இற தேடி வருங்க, அப்போ பிடிச்சிடலாம். சரியா? கொஞ்சம் பொறு, அவசரப்படாத. என்னக்கா சொல்றீங்க? மீன் தூங்குமா? தண்ணிக்குள்ள இருக்கிற மீன் எல்லாமே தூங்குது. சரிக்கா, அப்புறம் என்ன, கொஞ்சம் பொறுப்போம், கொஞ்சம் பொறுமையா இருப்போம். மீன் வெளியில வந்த உடனே ஒரே போட போட்டு அப்படியே தூக்கிட்டு போயிடுவான். இன்னைக்கு மீன் குழம்பு கண்டிப்பா வச்சு ஆகணும்க்கா. சரி சேப்பி, மீன் எந்திரிச்சு வரட்டும். சரி, உன்ட்ட ஒன்று கேட்கணும்னு இருந்தேன். நேற்று நம்ம கொலகாரி இருக்கால, அவ வீட்டுல பெரிய சத்தமா கேட்டுச்சே. வீட்டுக்கார போட்டு அட்டி அடின்னு அடிச்சு எடுத்துட்டாலோ? ஆ, அவ கத்தி கத்தி பேசுறா, வீட்டுக்காரர் ஐயோ அம்மான்னு பேசிட்டு இருக்காரு. நான் அடியில விழுந்தா வீட்டுக்காருக்கு, அவ வீட்டுக்காரர் அடிச்சு கொண்டுட்டாலோ? <laughs> ஆமாக்கா ஆமாக்கா, நான் எல்லாமே பக்கத்துல இருந்து பார்த்துட்டு தானே இருந்தேன். அவ ஃபோன் போட்டிருக்கா வீட்டுக்காருக்கு. வீட்டுக்காரர் ஃபோனை எடுக்கல. அவ வீட்டுக்காரோட அக்காலாம் வந்திருப்பாங்க இருக்கு. அவங்க கிட்ட பேசிக்கிட்டே ஒரு ஃபோன் எடுக்காம விட்டாரு. அந்த ஆத்திரந்தே இவளுக்கு அட்டி போட்டு வெளுத்துட்டாக்கா. நீ எப்படா நான் ஃபோன் போட்டதை நீ எப்படா எடுக்காம இருப்ப? உனக்கு என்ன என்னோட அவ்வளோ பெருசா போச்சு அவங்க அக்காலாம் அப்படி இப்படின்னு சொல்லி எட்டி மிதி மிதின்னு மிதிச்சு அட்டி பிச்சு விட்டாக்கா. அப்படியாடி, அது சரி. அதே சத்தம் எங்க வீடு வரையும் கேட்டுச்சு. உனக்குத்தே ஊர்ல என்ன நடந்தாலும் தெரியுமே. அதே சரி உன்கிட்ட கேட்கலாம்னு இருந்தேன். வீட்டுக்காரரை போட்டு அட்டி வெளுத்து எடுத்துட்டாலோ? இவ கொஞ்சம் கோவக்காரிதான். இவ்வளவு காலமா குடும்பம் நடத்துறதுக்கு தெரியாதா பொண்டாட்டிட்டு எப்படி இருக்கணும்னு? அக்கா வந்தா என்ன, ஃபோன் போட்டு எடுக்க வேண்டியதானே? அப்புறம் போட்ட போனை எடுக்கலாம், அப்புறம் கோவம் வரத்தானே செய்யும். அவ அட்டி போட்டது நல்லதுதான். அப்பதான் அவ வீட்டுக்காரெல்லாம் ஒழுங்கா இருப்பாரு. இல்லைன்னா அவரெல்லாம் கையில பிடிக்க முடியுமா? அக்கா அக்கா, சரோஜாக்கா, செகப்பி அக்கா, இங்கிட்ட கொஞ்சம் திரும்பி பாருங்க. என்ன காலையில மீன் பிடிக்க வந்துட்டீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய், வாங்க வாங்க, உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். மீன் ஒரு மீனோட என்ன சிக்கலை? மீனெல்லாம் தூங்கும்ல, தூங்கி எந்திரிச்சு வரட்டும். மீன் வெளியில வந்ததுக்கப்புறம் பிடிப்பான். நீங்க என்ன அந்த பக்கம் வந்திருக்கீங்க ஏக்கா?
<laughs> என்னக்கா மீன் தூங்குதா உங்களுக்கு? ஆ, ரொம்ப குளிரா இருக்கும், போய் போரை எடுத்து போத்தி விடுங்களேன் மீனுக்கு. என்னென்ன சேட்டை பண்றீங்க நீங்க? என்னக்கா நான் சும்மா அப்படியே வந்தேன், உங்க குரல் கேட்டுச்சு, சரி நீ ஆத்துல தான் இருப்பீங்க அப்படின்னு நினைச்சு அப்படியே வந்தேன். மீன் பிடிக்காம என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஆ, ஊருக்கு கதையத்தையும் பேசுவீங்க, யார் வீட்டு கதையை பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க சொல்லுங்க, நானும் ஜாயிண்ட் ஆகிக்கிறேன். உன் கதையை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். நேற்று நீ வீட்டுக்கார போட்டு அட்டி வெளுத்துட்டல, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தேன். ஏன் என்ன கோவம், என்ன செஞ்சாரு உன் வீட்டுக்காரு, இவ்வளவு கோவப்பட்டிருக்க? ஆமாக்கா, ஃபோன் போட்டுக்கிட்டே இருந்துக்கா, எடுக்கவே மாட்டேன்டாரு. ஏன்னா அவருடைய அக்கா வீட்டுக்கு வந்திருந்தாங்க, அதனால அவ அக்கா கிட்ட பேசிட்டே உட்காந்துட்டாரு. ஆ, மற்ற நேரமா நம்ம கிட்ட பேசுறா வைக்கிறாங்க, அவ அக்கா வந்துட்டா மட்டும் நம்ம இலக்காரமா போயிடுறோமா? அதான் அட்டி வெளுத்துட்டேன். இனிமே வீட்டுக்கு யார் வந்தாலும் வச்சாலும் நான் ஃபோன் போட்டேன்னா உடனே எடுக்கணும், இல்லை உனக்கு நீயே சமைச்சு சாப்பிட்டுக்க, நான்லாம் சமைச்சு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அட்டி வெளுத்து பிடிக்க. இந்த மாதிரிலாம் அப்பக்கப்ப நம்ம பண்ணாத்தே ஒழுங்கா இருப்பானுங்க. இல்லைன்னு வைங்க, நீங்களை கையில பிடிக்க முடியாதுக்கா. ஆமாக்கா ஆமாக்கா, நீங்க சொல்ற கரெக்டு தான். ஆரம்பத்திலே வீட்டுக்காரன் நம்ம கண்டிச்சு வச்சுக்கணும். ஆமா, நம்ம முழங்கனி இருக்கால, அவ வீட்டுக்காரர்லாம் ஆரம்பத்துல அவ்வளவுதான் இருந்தாரு. பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டி பின்னாடியே தான் தெரிஞ்சாரு. இவளும் சரி புருஷன் நம்மளை விட்டு எங்கேயும் போயிட மாட்டாரு அப்படின்னு புருஷனை தலையில தூக்கி வச்சுட்டு தெரிஞ்சா. இப்ப என்னாச்சு தெரியுமா? தினம் தினமும் சண்டை, தினமும்க்கா தினமும் சண்டை. ஏன் சண்டை போடுறாருன்னு தெரியாது. ஏங்க ரொம்ப நேரம் தூங்கிக்கிட்டு இருக்கீங்க, எந்திரிங்கன்னு சொன்னாலும் சண்டை, சாப்பிடுங்கன்னு சொன்னாலும் சண்டை, பக்கத்துல போய் உட்கார்ந்தாலும் சண்டை. பாடா படுத்துறேன் அந்த மனுஷன், பாவம் முணங்கினி. நம்மெல்லாம் கரெக்டா இருந்துக்கணும்க்கா. நீங்க சொல்றது சரிதான். வீட்டுக்கார அடிக்கிற இடத்துல அடிக்கணும், பிடிக்கிற இடத்துல பிடிக்கணும். அப்பதான் ஒழுங்கா இருப்பானுங்க. இல்லைன்னு வைங்க, நம்மளை வீட்டு வேலைக்கார மாதிரி வீட்டுல எல்லா வேலையும் பார்க்க வச்சிருவானுங்க. நமக்கு ஒண்ணும் செஞ்சு தர மாட்டானுங்க, நம்ம பேச்சுக்கு மதிப்பே கொடுக்க மாட்டானுங்க. ஆரம்பத்துல இவங்களை அடிச்சு மிதிச்சு நம்ம கண்ட்ரோல் வச்சுக்கணும்க்கா. ஆமாக்கா ஆமாக்கா, நம்ம ஒழுங்கா இல்லைன்னு வைங்க, நம்ம நடுத்தருவுல உட்கார மாதிரி இருக்கும். பாவ புண்ணியம்லாம் பார்க்க கூடாது. வீட்டுக்காரர் ஏதாச்சும் தப்பு செஞ்சா அடி தோலை உரிச்சு விடணுங்க. இந்த இடத்துல எல்லாம் பாவ புண்ணியம் பார்த்தோம்னு வைங்க, நம்ம குடும்பம் நடத்த முடியாது. சரிக்கா, அதை விடுங்க. என்ன ரொம்ப நேரமா குளத்தாங்கரையில உட்காந்துருக்கீங்க, மீன் பிடிச்சிங்களா இல்லையா? ம், ஏக்கா சரோஜாக்கா, மீன் எந்திரிச்சு வர வரைக்கும் காத்திருக்க சொல்றீங்க. ஆ, இந்த ரணகலத்துல உங்களுக்கு ஒரு கிளுகிளுப்பு. ஆ, மீன் எந்த காலத்துல தூங்கி இருக்கு எந்திரிச்சு வர்றதுக்கு? ஆ, ஏக்கா சேப்பி அக்கா, நம்ம அக்கா குண்டக்கா சொல்றது கேட்டுட்டு இருக்கீங்க நீ. வாங்க ஆத்துக்குள்ள இறங்கி மீனை பிடிப்பான். கிடைச்சா மீன் கிடைக்கட்டும், இல்லையா இன்னைக்கு மீனுக்கு நல்ல காலம் சொல்லி விட்டுவிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல வெயில் வந்துடும். சரி வாங்க வாங்க, ஆத்துக்குள்ள இறங்கி பார்ப்போம் ஏதாச்சும் கிடைக்குதான்னு. அட என்னக்கா ஒரு மீனோட காணா? ஆ, ஏதாச்சும் ஒரு மீன் வரும் அப்படியே கப்புன்னு கபிடலான்னு பார்த்தா ஒரு மீனும் காணாமே. கத்தாதடி, மீன் வரும், கொஞ்சம் பொறுமையா இரு. மீன் வரும், வரும்போது அமுக்கு ஒரே அமுக்கு அமுக்கு. அக்காய் மீன் வர்ற மாதிரி இருக்குக்காய். அந்த மீன் என் பக்கமாத்தே வருது. என் பக்கமா வர்ற மீனை நீங்க யாரும் பிடிக்க கூடாது, அது எனக்குனே வருது. அப்படி நீங்க குறுக்க வந்து பிடிச்சீங்க அந்த மீனை எனக்கு தான் நீங்க தரணும். அடியே சிறப்பி, உன் பக்கமா வர்றது மீன் இல்லடி, அது தண்ணி பாம்புடி, பாம்பு. எடுத்துரு ஓட்டத்தை. என்னக்கா சிகப்பி அக்கா, உங்க பக்கம் வர மீனை பிடிக்க கூடாதுன்னு சொன்னீங்க. உங்க பக்கம் வர மீனை நீங்களே பிடிச்சுக்கோங்க, எங்களுக்காக வேணாம். நானும் சரோஜாக்காவும் எடுக்கிற ஓட்டத்தை. அந்த தண்ணி பாம்பை நீங்களே வச்சுக்கோங்க. அக்கா நில்லுங்க நில்லுங்க, நானும் வர்றேன். அந்த தண்ணி பாம்பு எனக்கு வேண்டாம், நான் வர்றேன். சேர்ந்து ஓடுவோம். எல்லாரும் ஒரே மாதிரி சேர்ந்து ஒரே ஓட்டமா ஓடிடுவோம். இனிமே இந்த குளத்து பக்கமே வரக்கூடாதுக்கா.